Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனபாரம் இதை கேட்ட பிறகு நிச்சயமாக குறையும். சந்தோஷத்துடன் இதை கேட்டுவிட்டு நிறைவாக தூங்கு என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும். ஆம், எல்லா சந்தர்ப்பங்களிலும் நான் உன்னை அன்போடு அரவணைத்து கொண்டுதான் இருக்கிறேன். உனக்கு செய்ய வேண்டியதை தக்க சமயத்தில் நான் செய்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் உனக்குத்தான் பொறுமை இல்லை. பொறுமையாக காத்திருக்க வேண்டும். என் மீது நம்பிக்கையாக இருக்கும்போது உனக்கான நியாயத்தை செய்யாமல் போவேனா? நீ இழந்த அனைத்தையும் மீண்டும் பெறுவாய். அதற்கு இந்த சாயப்பா முழு பொறுப்பு. நீ விரும்புவது அனைத்தும் தாமதமாகுது. உன் கர்ம வினையில் உன் சந்தோஷத்திற்காக உன் கர்மாக்களை தட்சணையாக பெற்றுக்கொண்டு உனக்கு புண்ணியத்தை உன் சாயப்பா உண்டாக்கி கொண்டிருக்கிறேன். இதோ உன் கர்ம வினைகளை விரைந்து முடிக்கவே உன் சாயப்பா போராடி கொண்டிருக்கிறேன். அதுவரை சற்று அமைதியாக இரு என் செல்லமே. நீ என்னிடம் உன் தேவையை வேண்டியதனால் தான் நான் ஆசீர்வாதம் செய்வேன் என்று அல்ல. உனக்கு எப்போது எப்படி செய்ய வேண்டும் என்று எனக்கு நன்றாக தெரியும். உன் ஆசைகள் எண்ணங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் நிறைவேறப் போகிறது. ஆம் செல்லமே, எப்போது நீ யாரை சா யாரையும் சார்ந்து மட்டும் இருக்க வேண்டாம், யாரையும் நம்பியும் இருக்க வேண்டாம். உன் வாழ்க்கையில் சில இக்கட்டான சூழ்நிலையில் எடுக்க வேண்டிய முடிவுகளை நீயே மு நிர்ணயம் செய். இதற்கு நிச்சயம் உன் சாயப்பா நான் உதவி செய்வேன். அதை விட்டுவிட்டு நீ எப்போதும் வருத்தப்பட்டு கொண்டிருப்பதால் எதுவும் மாறாது. உன் மீது முழு நம்பிக்கை வைத்து கம்பீரமாக இப்போது நீ என்ன நினைக்கிறாயோ அதை அடைய முயற்சிகள் மேற்கொண்டு பயணம் செய். வெற்றி அடைய நிச்சயம் அது முன்னேறும். அது அந்த நேரத்தில் உன் சாயப்பா உனக்காக நான் துணையாக இருப்பேன். உன் முன்னே தான் நான் சென்று கொண்டிருக்கிறேன். தைரியமாக செல். நீ எதை செய்தாலும், எதை நோக்கி பயணித்தாலும், எந்த காரியங்களை நினைத்தாலும் அது என்னால் வைக்கப்பட்டதாகவோ நடத்தப்பட்டதாகவோத்தான் இருக்க வேண்டும், இருக்கும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நடப்பதை மட்டும்தான் நான் உனக்கு கூறுகிறேன். நான் சொல்வதை நிச்சயம் நிறைவேற்றுவேன். உனக்கு பக்கபலமாக இருந்து உன்னுடைய பயணத்தில் நானும் பயணிப்பேன் என்பதை ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. உன் மனமும் உன் யுக்தியும் எதிர்மறை சிந்தனைகளும் கலக்கங்களும் பயமும் இதோ கண்டிப்பாக உன் தேவைகள் அனைத்தும் பூர்த்தி செய்யப்பட்டு என் ஆசீர்வாதங்களுடன் நிச்சயம் வந்தடையும். இதெல்லாம் என்றோ எப்போதோ நடக்கப் போவது என்றில்லை என் செல்லமே. இதோ இப்பொழுதோ இன்றைய நாள் முதலே உன் வேண்டுதல்கள் அனைத்தும் பலிக்கப் போகிறது. என் செல்லப்பிள்ளை வாழ்க்கையில் விரும்பிய அனைத்தும் ஆசைப்பட்ட அனைத்தும் உன்னை வந்து சேரப்போகிறது. இனி உன் வாழ்க்கையில் வருத்தங்களே கிடையாது. மகிழ்ச்சி மட்டும்தான் நிலைத்திருக்கும். இதோ அதற்கான பல நிகழ்வுகள் உன் வாழ்க்கையில் நடக்கத் தொடங்கிவிடும். உன் வாழ்க்கையில் புதிய மாற்றங்கள் ஏற்பட போகிறது. அதை உணர்ந்து நிச்சயம் நீ சந்தோஷப்படுவாய். இதுவரையில் கஷ்டப்பட்டு கொண்டும் கவலைப்பட்டு கொண்டும் வருத்தப்பட்டு கொண்டிருந்த எனக்கு தலைகீழாக எல்லாம் மாறப்போகுது என்று சாயப்பா சொல்லும் பொழுது எனக்கு நிம்மதியாக இருக்கிறது என்று நீ மனதார என்னை கையெடுத்து கும்பிடுகிறாய் அல்லவா? அதுதான் அந்த ஒரு நம்பிக்கைதான் வேணும் என் செல்லமே. உன் வாழ்க்கையை உனக்கான வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்வேன். நான் அன்றே வாக்கு கொடுத்தேன், என் செல்ல பிள்ளையை சந்தோஷமாக வைப்பேன் என்று. அதை நிச்சயமாக நிறைவேற்றி தரப்போகிறேன். அந்த நல்ல நேரம் இப்போது வந்துவிட்டது. நீ எதற்காகவும் பயப்பட வேண்டாம். இனி எந்த ஒரு தவறான நிகழ்வுகளும் உன் வாழ்க்கையில் நடக்க விட மாட்டேன். உன் மனதை கஷ்டப்படுத்த எந்த விஷயத்தினும் விஷயத்தை விஷயத்தையும் உன் வாழ்க்கையில் உன் சாயப்பா அனுமதிக்கவே மாட்டேன். முட்கள் நிறைந்ததாக இருந்த உன் வாழ்க்கை பாதையை பஞ்சுமத்தை போன்ற மிருதுவான பாதையாக்கப் போகிறேன். இனி வெற்றியும் ஆனந்தமும் மட்டும்தான் உன் வாழ்க்கையில். எப்போதுதான் எனக்கு நல்லபடியாக வாழ்க்கை முன்னேறும் மாறும் என்று நினைத்தாய் அல்லவா? அது நிச்சயமாக நடக்கப் போகிறது. ஆம், நாளைய பொழுது உனக்கான நல்ல பொழுதாகத்தான் முடியும். உனக்கான அழகான தொடக்கமாகத்தான் மாறும். இதற்கு பின் வரக்கூடிய நாட்களானது கவலைகளுக்கும் கவல் கஷ்டங்களுக்கும் முடிவாக இருந்து உன் சந்தோஷத்திற்கும் ஆனந்தத்திற்கும் நல்லதொரு விடியலாக இருக்கப் போகிறது. வருத்தப்பட்டு கொண்டிருந்தால் எல்லாம் காணாமல் போகப் போகிறது. ஆம் செல்லமே, நிம்மதியாக இரு. ஒரு கஷ்டமான நிலையை சந்திக்கும் போது மனம் உடைந்து போகக்கூடாது. பொறுமையுடன் என்ன நடக்கிறது என்று கவனி. ஏனென்றால் என் பிள்ளைகளை கர்ம வினைகளிலிருந்து காப்பாற்றுவதே இந்த சாய்பாபாவின் கடமையாகும். தீவிர நம்பிக்கையும் பொறுமையும் உள்ளவர்கள் எனக்கு மிகவும் பிடித்தவர்கள். என்னை நோக்கி வேண்டுதல் செய்யத் தொடங்கிய அதே நேரத்திலேயே உனக்கு பதில் தரும் வேலையை நான் துவங்கி விடுவேன். உன்னை கைவிட மாட்டேன். உன் ஆசையை உன் சாயப்பா நிச்சயமாக பூர்த்தி செய்வேன். உனது எல்லா கேள்விகளுக்கும் விடையளிக்க நான் தயாராக இருக்கும்போது மற்றவர்களை கேட்பதையும் அனாவசியமாக பிறரிடம் நீ விசாரிப்பதையும் நான் விரும்பவில்லை. தகராறு இல்லாத குடும்பமே இல்லை. வீட்டுக்கு வீடு வாசப்படிதான். யானைக்கு தன் உடம்பை தூக்க முடியவில்லையே என்ற கவலை இருந்தால் அணிலுக்கு தன் உடம்பு இவ்வளவு சிறிதாக இருக்கிறது என்ற கவலை. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, பிரச்சனையே இல்லாத வாழ்க்கை யாருக்குத்தான் இல்லை? அடுத்தவர் நன்றாக வாழ்வது போலவும் நாம் மட்டும்தான் கஷ்டப்படுவது போலவும் என்ற பிரம்மை உனக்கு வேண்டவே வேண்டாம். கணவர் வீட்டுக்கு வரும்போதே பிரச்சனையோடு வரக்கூடாது. மனைவியும் அவரை கேள்வி குருவிகளோடு வரவேற்கக்கூடாது. தன் தவறை ஒத்துக்கொண்டு சரி நான் இனி பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டால் பிரச்சனை அங்கேயே முடிந்து போய்விடும். முள்ளால் குத்தின காயம் மாறிவிடும், சொல்லால் குத்திய காயம் மாறவே ஆறாது. ஆகவே நீ நினைத்தது போலவே உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறும் என் செல்லமே. உன் நிலையில் என்றும் உறுதியாக இரு. வானம் இடிந்து மேலே விழுந்தாலும் உன் நிலையில் உறுதியாக இரு. தாங்கும் சக்தியை உன் சாயப்பா நிச்சயமாக நான் கொடுப்பேன். உன் முன்னும் பின்னும் நானே பாதுகாவலனாக இருப்பேன். மகிழ்ச்சியோடு இரு. மனதில் தன்னம்பிக்கை இருந்தால் அச்சமே இருக்காது. தடுமாறாத. எப்போதும் உனக்கான பொருள் உன்னிடம் நிச்சயமாக வந்து சேரும். உன் அதிர்ஷ்டத்தை யாரும் தட்டி பறிக்க முடியாது. அன்பை கொடு, அதிர்ஷ்டத்தை பெறுவாய். இது உன் சாய்பாபாவின் அறிவுரையை எல்லாம் கேட்டு நடக்கும் என் பிள்ளைக்கு இனி நிச்சயமாக நல்லதுதான் நடக்கும். ஏனென்றால் கோடியில் ஒருவருக்கு மட்டுமே இந்த மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஆம், அந்த அதிர்ஷ்டம் உனக்கு கிடைத்திருக்கிறது என் செல்லமே. சந்தோஷமாக இரு. ஆம், ஆகையால் உறவை கண்டு மயங்காதே, பிரிவு கண்டு வருந்தவும் செய்யாதே. இருக்கும் வரை நிஜத்தை நேசி, இல்லாமல் போனால் நினைவுகளை நேசி. நெஞ்சிருக்கும் வரை நேசிக்க மறக்காதே. தெளிந்த மனதோடு இரு. ஏன் குழம்புகிறாய்? ஏன் தடுமாறுகிறாய்? நான் இருக்கும் பொழுது இந்த மாதிரியான குழப்பமெல்லாம் வரவே கூடாது. ஆம் செல்லமே, இது சாயப்பா உனக்கான அதிர்ஷ்டத்துக்கு மேல் அதிர்ஷ்டத்தை தரப்போகிறேன். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆம் செல்லமே, நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியும். இன்று இதை கேட்டு விட்டாய் அல்லவா? உனது மனபாரம் எல்லாம் குறைந்து போயிருக்கும் என்று தான் நினைக்கிறேன். இப்பொழுது சந்தோஷத்துடன் தூங்கு. ஆம் செல்லமே, உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.